ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. இன்றைக்கி பிஸி டே. வீட்டுக்கு guest வராங்க. ஃபாய்ஸா வந்து ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே நேராக மீன் வாங்க வந்துட்டேன். மீனை அங்கேயே வெட்டி வாங்கிட்டேன். இங்கே வந்து க்ளீன் பண்ணி அப்புறம் அதுக்கு ஃப்ரைக்கு வந்து மசாலாலாம் போட்டுட்ருக்கேன். தடபுடலாம் ஒன்றும் பண்ணல, சிம்பிளாக தான் செஞ்சேன். ஸோ மீன் பரட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த கையோட வெண்டைக்காயும் வதக்கிட்டேன். ஸோ அவங்க இன்னும் வரலை, அதனால் கடகடன்னு வர்றதுக்குள்ளே வேலை பார்க்கணும்னு நினப்பேன். ஆனால் முடியாது, வந்து வேலை பார்ப்பேன். மீன் குழம்பு ரெடி ஆயாச்சு. ஒரு பக்கம் தேங்காய் பால் ரைஸ் வைக்கலான்னு என் பொண்ணு பாருங்கள் வந்து இந்த வெண்டைக்காயெலாம் எடுத்துகிட்டு போய் கடிச்சிட்ருப்பா, இல்லைன்னா எதையாவது குடஞ்சிட்ருப்பா. தேங்காய் பால் ரைஸ் தான் ஒரு பக்கம் வச்சிட்ருக்கேன். ஸோ அதுக்கு தான் தேங்காய் அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். மீன் குழம்புக்கு வந்து எப்போவுமே தேங்காய் பால் ரைஸ் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கும் இதுக்கும் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்குமா என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே கையோட முட்டைக்கோஸ் அப்புறம் கேரட் அந்த பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, வதக்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒரு பக்கம் ஃபிஷ்ஷும் ஃப்ரை ஆயிடுச்சு. கெஸ்ட்டு வந்துட்டாங்க, ஸோ அவங்களெல்லாம் காட்ட முடியாது. ஸோ ஒரு பக்கம் ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் ரெடி ஆயாச்சு கிட்டத்தட்ட. ரைஸும் ரெடி ஆகிட்டு பாவக்காய் மட்டும் அடுப்பில் வதங்கிக்கிட்டு இருக்கு.
அண்ட் தேங்காய் பால்
ரைஸ்க்கு வந்து வதக்குறப்போ ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றக்கூடாது. ஆனால் நான் வந்து கவனிக்காமல் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன், திகட்டிடுச்சு. மற்றபடி எல்லாமே சூப்பர், அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் ஃபிஷ் ஃப்ரை, மீன் குழம்பு, பாவக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், முட்டைக்கோஸ், கேபேஜ், கேரட் பொரியல். அவ்வளோதாங்க, அப்படி தான் என்னால் முடிஞ்சது. ஸோ ரொம்பவுமே ஹாப்பியாக போச்சு இந்த டே. நம்மளை தேடி நம்மளை பார்க்க ஒரு விருந்தாளி வராங்கன்னா அவங்கள நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக கவனிச்சிக்கணும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ விருந்தாளி வராங்கன்னா அந்த டேவே ரொம்ப சுறுசுறுப்பாகிடும். ஸோ நெக்ஸ்ட் டே பார்ப்போம்.